உங்ககிட்ட ஒரு சமாச்சாரம் சொல்லணுங்க.
என்ன?
நம்ம தெருக்கோடி செல்லமுத்தன்னையில, அவர் நடக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லைன்னு.
ஆமா, ஏன் காலில் கட்டி வந்திருக்கோம்?
என்னன்னு நீங்க, அவர் நடக்கிறதுனா நடத்த சரியில்லைன்னு.
ஆ, அப்படியா?
பொண்டாட்டி ஆத்தா வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு எவ்வளவு ஒருத்தி கொண்டாந்து வீட்டுல வச்சிருக்காரு.
ஆ ஆ ஆ
ராத்திரி ரெண்டு மணி வரைக்கும் லைட் எரியுதுன்னு.
ஆ
ஊர்ல எங்க பார்த்தாலும் கடை.
ஆ
ம் முனுசாமி செட்டியார ஆளை பிடிக்கிறதுக்கு பாரண்ட வச்சுட்டு அலைகிறாரு.
ஆ சரியா?
இவன் இன்னமே எங்க அவரை உருப்படுறது?
சரியா?
க்ளோஸ். ஆமா,
அப்போ செல்லமுத்தண்ணே சரியா?
க்ளோஸ். நான் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கேன்.
நல்லா தெரியும்.
ஆமா
தெரிய வேண்டியதான். தம்பி, அதுக்கு இருக்கட்டும்.
அண்ணே,
ஜேப்பில் என்ன இருக்கு?
ஜேப்பில் என்னங்க, கொஞ்சம் சில்லற, ரெண்டு மூணு பேப்பரு, பேனா, என்னென்னமோ இருக்கு.
அதுல சில்லறைன்னா அது எவ்வளவு சில்லறை, பேப்பர்னா அது எத்தனை பேப்பரு, அதுல என்னென்ன எழுதி இருக்கு, அதெல்லாம் கச்சிதமா சொல்லணும் இல்லையா?
ஆ ஆ ஆ ஆ ஓஹோ, அப்படி சொல்லணுமா? இந்த
பார்க்காம சொல்லணும் தம்பி.
பார்க்காம எப்படின்னு முடியும்? முடியாது.
ஜேபியில இருக்கிறத பார்க்காம சொல்ல முடியாது.
அது வேற சொல்ல முடியாதுங்க.
செல்லமுத்து விஷயம்னா பார்க்காம சொல்ல முடியும் இல்லையா? ஏன் தம்பி, தெரிஞ்சுக்க வேண்டிய சங்கதி அதான். இதுல தெரிஞ்சுக்க வேணும். அவர் பேர்ல தப்பு சொல்றியே, உன் தப்ப நீ தெரிஞ்சுக்கிட்டியோ? இப்படித்தான் நம்ம நாட்டுல எல்லார்கிட்டையும் வழக்கமா இருக்கு. தன் தப்ப தெரிஞ்சுக்காம பிரத்தியான பத்தி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இதெல்லாம் எப்ப மாறி எப்ப உருப்பட போகுதோ தெரியல.